அதாவது இந்தியர்களோட நிறமே என்ன தெரியுமா? கருப்பு தான். இப்போ வந்து கருப்புலேருந்து தான் வெள்ளை ஆவாங்களே தவிர யாரும் கருப்பு நிறத்துக்கு போக மாட்டாங்க. அப்போது இந்தியாவோட நிறம் என்னது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. வட இந்தியர்கள்லாம் வெண்மையானவர்கள், தென்னிந்தியர்கள்லாம் கருப்பு, அப்படி கிடையாது. தென்னிந்தியர்கள் கருப்பு தான், அதில் சந்தேகமே கிடையாது. வட இந்தியர்களுடைய நிறம் என்ன அப்படின்னு பார்த்தா அவங்களும் கருப்பு தான். நீங்கள் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா அங்கே கருப்பு நிறத்தவர்கள் இருக்காங்க. ராஜஸ்தானில் கருப்பு நிறத்தவர்கள் இருக்காங்க. அதுபோல் வந்து பல அப்போ அங்கே வெள்ளை நிறத்தவர்களும் இருக்காங்களே அப்படின்னா அது வெண்மை நிற மோகத்தால் ஏற்படுவது, வாழ்க்கை முறையால் ஏற்படுவது. வெண்மை நீங்கள் வந்து இயற்கையோடு கலந்து வாழ்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு எது நிறம், என்ன நிறம் வரும் இயற்கையோடு கலந்து? இப்போ வந்து வட தமிழ்நாட்டில் எல்லாருமே விவசாயம் பார்க்குறாங்கப்பா. கடந்த காலங்கள்லாம் விவசாயம் தான் பார்த்தாங்க. அப்போ அவங்களுடைய நிறம் என்னவாக இருக்கும்? கருப்பாக தான் இருக்கும். வட தமிழ்நாட்டில் எல்லோரும் அங்கே 6 மாதம் வெயில் அடிக்கும், 6 மாதம் குளிர் அடிக்கும். அதனால் வந்து அந்த வெயில், அதனால் வந்து அவங்க இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறாங்க, கலந்து வாழ்கிறாங்க, எல்லாருமே விவசாயம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க நிறம் கருப்பாக தான் இருக்கும். வெண்மை நிறங்கிறது வந்து மோகத்தால் ஏற்படுவது. நீங்கள் வந்து வெயிலே படாமல் ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ வெண்மையாக இருப்பீங்க, வெண்மையாக இருப்பீங்க. இப்போ வந்து வெயிலே படாத ஒரு வாழ்க்கை, வெண்மை நிறம், அப்போ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. ரொம்ப வசதியானவங்க மற்றவங்கள வச்சு வேலை வாங்குவாங்க, வெயிலுக்குள்ளே போக மாட்டாங்க. மக்களை வச்சு நீ அதை செய் இதை செய், விவசாய தோட்டத்தில் அந்த இதை பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த காலத்துலலாம் பண்ணியிருக்காங்க. அதனால் அப்படிப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா வெயிலே படாத, அதனால அவங்க வெளுத்து போயிடுவாங்க. அப்படி தான் வந்து இந்தியர்கள் பார்த்திங்கன்னா வெள்ளையாகிறதுக்கு காரணம். வெள்ளையாகிறதுக்காக அவங்க வந்து வெயிலே பட மாட்டாங்க, வெயிலே போக மாட்டாங்க. இப்போ பிராமணர்கள் எல்லா தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற பிராமணர்கள் பெரும்பாலும் வெள்ளையாக இருக்காங்க. என்ன காரணம்னா வெயிலே படாமல் வாழ்வாங்க. ஒரு கோயிலுக்குள்ளே பூஜை செய்வாங்க, விவசாயத்துக்கு போக மாட்டாங்க, விவசாயமே பண்ண மாட்டாங்க. காரணம் என்னென்னா விவசாயம் பண்ணால் கருத்து போயிடும், வெயில் படும், அதனால் கருத்து போயிடும். அதனால் வெள்ளையாக இருக்கிறனாலையும் பிராமணர்களை உயர்வாக நினைக்கிறாங்க. தன்னுடைய உயர்வுக்கு இந்த வெண்மை நிறமும் காரணம். மற்ற மக்கள் வந்து வெண்மை நிறத்தை வியந்து பார்க்குறாங்க, தன்னிடம் உள்ள வெண்மை நிறத்தை. எல்லாரையும் போல் அவங்க கருப்பாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்கள எப்படி உயர்வாக நினைப்பாங்க? பிராமணர்கள் வெண்மை, தங்களை உயர் சாதியினர்கள் மக்களை நம்ப வைக்கிறாங்க. அப்போ அதுக்கு எதையெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா அந்த வெண்மை நிறத்தையும் நம்புகிறாங்க. நம்மளை போலவே கருகருன்னு இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க பிராமணர்கள். அப்படி இருக்கும் கருகருன்னு இருக்கிற அந்த பிராமணர்கள் தங்களை உயர்ந்த சாதின்னு சொன்னால் மற்ற சாதியினர் நம்ப மாட்டாங்க. என்ன போல தான் நீ கருப்பாக இருக்கிற, நீ எப்படி உயர்ந்த சாதியாக இருக்க முடியும், என்ன போல தான் கருப்பாக இருக்கிற, என்ன போல தான் இருக்கிற அப்படின்னு அவங்கள ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் வந்து வெண்மை நிறங்கிறது வந்து இந்தியாவோட நிறம் கிடையாது. அது வாழ்க்கை முறையில் ஏற்படுற, நீங்கள் வெயிலே படாத வாழ்கிறனாலையும் வெண்மையாகணுங்கிற அந்த மோகத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் வெயிலே படாமல் வாழ்கிறனாலையும் இந்த இயற்கையை இந்த கருமையை நிறமாக மாற்றுகிற இந்த இந்திய சூழ்நிலையை விரும்பாதவர்கள், இந்த இந்திய மண்ணை விரும்பாதவர்கள், அந்த மனப்பான்மை மனதுக்குள்ளே போகும்போது நீங்கள் வெண்மை நிறமாக வெளுக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அதனால் இந்தியர்களோட நிறம் வந்து கருப்பு தான். தென்னிந்தியர்கள் கொஞ்சம் ரொம்ப கருப்பாக இருப்பாங்க. இந்தியர்கள் மற்றவங்க வட இந்தியர்கள் அவங்களுடைய கருப்புங்கிறது கொஞ்சம் வேறு மாதிரியான கருப்பு.
ஆனால் கருப்பு தான் இந்தியர்களோட நிறம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திராவோட கருப்பு வேறு மாதிரி இருக்கும், கர்நாடகாரங்களோட கருப்பு வேறு மாதிரி இருக்கும், தமிழர்களின் கருப்பு வேறு மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளா மக்களுடைய அவங்க என்ன நிறம் அப்படின்னு பார்த்தா அவங்க வெண்மை நிறமாக கருப்பா அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக யோசிக்கணும். ஏன்னா அங்கே ரொம்ப குளிர்ச்சியான இடம். அப்போ அவங்க இயற்கையாக கருப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வெயில் படாத இடம் தான் அது, ரொம்ப குளிர்ச்சியான இடம். அதனால் வெயில் அவங்க வெண்மையாக கருப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கா? இல்லாமல் போகலாம். அது மாதிரி பஞ்சாப்காரங்க ரொம்ப பசுமையான இடம், வெயில் அதிகமாக படாது அப்படின்னா அவங்க ஒருவேளை வெண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெண்மை நிறமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம யோசிக்கணும்.